அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல இத்தனை நாளா வீடியோ வராததுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இன்றைய நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாக அமைய தெய்வங்களுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன். இன்றைய நாள் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? இந்த நாள் சாதகமா சாதகம் இல்லாம இருக்குமா? இந்த நாள்ல சாதகம் இல்லாத விஷயத்தை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்கா? இதோட இந்த நாள்ல நான் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இப்படி சிம்ம ராசிக்காருடைய கேள்விகளுக்கான பதில். எல்லாத்துக்கும் முன்னாடி இந்த நாள் ஒரே ஒரு வார்த்தையில சொல்றேன், பேரும் புகழும் கொடி கட்டி பறக்கூடிய அளவுக்கு சாதகமான நாள் தான். இதோட அந்த நாளுடைய தொடக்கம் உங்களுக்கு எப்படி இருக்கணும்? அதிகாலை எழுறீங்க, குளிச்சு முடிச்சு வீட்டுடைய தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சு இந்த நாள் முழுக்க நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கால பைரவர். வீட்டுல படம் இருந்தா அந்த தெய்வத்துக்கு நல்லா வாசனை இருந்தா மல்லிகை மலர்களால அலங்காரம் செஞ்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நல்லெண்ணெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அப்படி படம் இல்லை அப்படின்றவங்க நீங்க ஏற்றக்கூடிய தீபமே அந்த பைரவருக்கான சமர்ப்பணம்னு நினைச்சுக்கிட்டு வேண்டுங்க. அந்த தீப ஒளியை பார்த்து கால பைரவ பெருமானே எனக்கு வழிகாட்டுங்க. வாழ்க்கையில யமபயத்தை கூட போகக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கு. எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சிறு பிரச்சனை தான். அந்த சிறு பிரச்சனையை போக்குறதுக்கும் சீர்கெட்டு போயிருக்கூடிய என்னுடைய வாழ்க்கையை சீர் செஞ்சு கொடுங்க அப்படின்னு வேண்டுங்க. இதோட இந்த நாள்ல நீங்க உச்சரிக்க வேண்டிய மந்திர சொல் ஓம் ஸ்ரீ கால பைரவ பெருமானே போற்றி போற்றி மூன்று முறை. இப்போ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க. முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. இதோட இந்த நாள் முழுக்கவே அந்த தெய்வத்தை மனசார நினைங்க. உங்களுடைய வீட்டு பூஜை அறையில ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து தெய்வத்துடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை சொல்வதன் காரணமா உங்களுடைய மனசுக்குள்ள நேர்மறை ஆற்றல் அதிகமாகி எதுக்குமே ஒரு தெளிவு கிடைச்சு தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகி ஒரு மாதிரி தெம்பா இந்த நாளை நீங்க தொடங்க முடியும், முடிக்கவும் முடியும். புரியுதுங்களா? யாராலுமே உங்களை எதுவும் சொல்ல முடியாத அளவுக்கு சாதகம் உங்க கூடவே இருக்கும். ஓகேவா? சரி, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? பொதுவா சிம்மம்னா யாருங்க? பார்க்கறதுக்கு ரொம்ப கரடுமுரடானவங்க, கோபக்காரங்க, அப்படி இப்படின்னு பல பேரால பல விதங்கள்ல தப்பா பார்க்கப்படுறது மட்டும்தான் சிம்மத்திற்கு அடையாளமா இருக்கு. ஆனா இவரை நல்லவங்கன்னு சொல்லக்கூடிய இவரால வாழக்கூடியவங்க கூட சொல்ல மாட்டாங்க.
அதுதான் சிம்மத்திற்கு சாபக்கேடா எண்ணம் கூட நீங்க நிறைய இடங்கள் அடிச்சிருப்பீங்க. டேய், நான்லாம் உனக்கு பண்ண உதவி இருக்கு பத்தியா, அதை செய்யறது நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், அதை நான் உனக்கு செய்யாம இருந்திருந்தா நான் இன்னைக்கு எவ்வளவு நல்லா இருந்திருப்பேன். இப்படிலாம் நம்ம யோசிக்க ஆரம்பிச்சா ஒருத்தரும் நம்மளை சுத்தி இருக்கவங்க நல்லா இருக்கவே முடியாது. இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. அதுவும் பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுல கூடிய கஷ்ட நஷ்டங்களை முழுவதுமா தான் தோல்ல சுமக்கூடியவங்க. அப்ப ஆண்கள் இல்லையான்னு கேட்டாக்கா ஆண்களும் தான். ஆனா அவர்களால வீட்டு பிரச்சனை வந்து அந்த அளவுக்கு சமாளிக்க முடியறதில்ல. பட் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒட்டு மொத்தமா. ஸோ இப்படி சிம்ம ராசி ஆண்களோ பெண்களோ சிறு வயதோ இல்லை வயதானவர்களோ ஒட்டு மொத்தமா சிம்மத்திற்கு சிரமங்கள்ங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த வாழ்க்கையில நீங்க படக்கூடிய சிரமங்களோட இந்த நாள் பயணிக்குமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அந்த சிரமங்களுக்கு சிறிதளவாவது ஓய்வு கொடுக்கக்கூடிய நாளா தான் அமைய போகுது. சிறப்பா சொல்லணுக்க உற்சாகமான நாளா அமைய பெற்றிருக்கு. எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமா முடியும். நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. முக்கிய விஐபிகளுடைய சந்திப்பு உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். எதிர்பாராத செலவுகளால கையிருப்பு கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால பத்து ரூபா வச்சிருந்தாலும் பார்த்து பக்குவமா செலவு பண்ணுங்க. ஓகேங்களா? அதே போல நண்பர்கள் கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் விற்பனை லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்கும். இது மட்டும் இல்ல, தைரியமா சில முக்கியமான முடிவுகளை இன்னைக்கு எடுப்பீங்க. கூட பிறந்தவங்க உங்க வேலையை வந்து பகிர்ந்துப்பாங்க. குடுப்பா நான் செய்யறேன், குடும்பம் நான் செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி. வியாபாரத்துல போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றியும் அடைவீங்க. உத்தியோகத்துல மேல் அதிகாரிங்க கிட்ட நீங்க வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். துணிச்சலாக செயல்பட வேண்டிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அடுத்த பண பிரச்சனை. இன்னைக்கு நமக்கு தேவைக்கிற பணம் கிடைக்குமா, வர வேண்டிய பணம் கைக்கு வருமா, சம்பள பாக்கி கைக்கு வருமா, இப்படி மத்தவங்க கிட்ட கொடுத்த பணம் கைக்கு வருமா, அப்படி பண தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய நாள். வெளி உலக தொடர்பு விரிவடையும். தொழில் முன்னேற்றத்திற்கு அறிமுகமே இல்லாதவங்க கூட உதவி செய்யக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சாதகம். உத்தியோகத்துல பதவி உயர்வுக்கு வாய்ப்புண்டு. அதே உத்தியோகத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சீக்கிரமா செஞ்சு முடிப்பீங்க. எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவடையும். தேகத்துல ஒரு விதமான புத்துணர்ச்சியை உணர்வீங்க. பண வரவுக்கு குறைவே இருக்காது. இது பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போறீங்களோ, வீட்டுல இருக்கீங்களோ, சொல் தொழில் செய்றீங்களோ, உங்க வீட்டு குலதெய்வ திருவிழாக்கள்ல கலந்து கொள்ளுவீங்க. கணவருடைய சொந்த ஊருக்கு போயிட்டு வருவீங்க. அதே போல தொழில் சூடு பிடிக்கும், லாபம் கூடும். வெளியூருக்கு போகக்கூடிய வாய்ப்பு அமையும். அதுக்காக டிக்கெட் புக் பண்ணுவீங்க. வியாபாரிகளுக்கு விற்பனை அதிகமாகும். தம்பதிகளுக்கிடையே மனக்கசப்பு நீங்க போகுது. அதே போல பெண்களுக்கெல்லாம் நல்ல செய்தி கிடைக்கும். காதல் கை கூடும். உத்தியோகத்துல சலுகை கிடைக்கும். மாமியாரை சமையல் செஞ்சு அசத்துவீங்க. அரசியல் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணத்திற்காக பல ஆண்டுகளாக காத்துட்டு இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி நல்ல ஒரு வரன் அமையும்.
ஓகேவா? பொதுநல சேவையில நாட்டம் அதிகமாகும். பிரபலமானவங்களுடைய நட்பு கிடைக்கும். அதனால நன்மை உண்டாகும். உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய நிலையை உணர்ந்துகிட்டு அவங்களுக்கு உதவி செய்வீங்க. உணவு விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. கணவன் வழி உறவுக்காரங்கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால ரொம்பவே பொறுமையா இருக்கணும். பிள்ளைகளுடைய திருமண நிச்சயதார்த்தம் அதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. பண விஷயத்துல எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுறாதீங்க. சிக்கனமா இருங்க, கவனமா இருங்க. ஆன்மீக பணிகள்ல ஆர்வம் உண்டாகுது. யோகாவுல மனம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈடுபடும். அதே போல பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், அவங்களுடைய ஆலோசனை இன்னைக்கு உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். பெண்களுக்கு இடுப்பொலி வந்து போகும். உடற்பயிற்சி செய்யறது நல்லது. வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்களை வாங்குவீங்க. தம்பதிகளாம் விருந்து விழாக்கள்ல கலந்து கொள்ள வாய்ப்பு அமையுது. குடும்பத்துல இருக்கவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. சொல்லப்போனா ஒரு சில குடும்பத்தோட போயிட்டு குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதுல வேலைக்காக முயற்சி பண்றவங்க, நேர்முக தேர்வு முடிச்சுட்டு அந்த வேலைக்காக காத்துட்டுங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். தேகம் பளிச்சிடும். இறைவனை மட்டுமே பிரார்த்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காலம் நேரம் உங்களுக்கு கைக்கூடி தான் வந்திருக்கு. மனசுலயுமே தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது. புதிய தகவல்கள் மூலம் உற்சாகம் பிறக்கும். வீட்டுல மனமகிழ்ச்சிக்கு வாய்ப்பு இருக்கு. நட்பு வட்டம் விரிவடையுது. நண்பர்கள் உதவி செய்வாங்க. தனவரவு தாராளமா இருக்கும். ஆரோக்கியம் மேம்படுது. நினைச்ச காரியங்கள் கைகூடுது. வாக்கு வன்மையால பொருளாதார நிலையில மேம்பாடு ஏற்படும். ஆராய்ச்சியாளர்களுக்கு அருமையான நாள். எந்த விஷயத்திலுமே நியாயமா நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்ப நாங்களாம் என்ன அநியாயமா நடந்துக்கிறோமா அப்படின்னா, உங்களையும் மீறி ஒரு சிலருக்கு நீங்க பேசக்கூடிய விஷயமோ நீங்க செய்யக்கூடிய விஷயமோ தவறுதலா அவங்களுக்கு தவறாக போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை தான் நான் சொன்னேன். அதே போல தொழில் செய்யறவங்க வீண் செலவும் கொஞ்சம் அலைச்சலும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதை பார்த்துக்கோங்க. பெண்களால நன்மை இருக்கு. ஆஹ் எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு நிம்மதி உண்டு. இரவு பகல் போல இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பு அமையும். தெய்வ நம்பிக்கையால எல்லாமே கைக்குடி வரும். எல்லாமேனா என்னம்மா, என்ன நினைக்கிறீங்க? வேலை விஷயமாவோ இல்லை குடும்ப ரீதியாவோ தொழில் விஷயமா, சொந்த பந்தங்கள் விஷயமா, இல்ல வீட்டுல ஒரு நல்ல காரியம் தொடங்கணும், தடைப்பட்ட காரியம் நடக்கணும், இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, சகல விதங்கள்லுமே இன்னைக்கு சிம்மத்திற்கு சாதகம் உண்டு. எல்லாத்துக்கும் மேல உத்தியோகத்துல இருக்கிறவங்க எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற மன உளைச்சலும் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். திட்டமிட்ட வேலையை செஞ்சு முடிச்சுப்பீங்க. எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றமான சூழல் உண்டாகும். உறவுக்காரங்களுடைய உதவினால வியாபாரத்துல இருந்த பிரச்சனைகள் தீரும். மற்றபடி வரவு நிறைந்த நாளதான் இருக்கு. இதே குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்க ஆண்டவனுடைய அருளாசியினால இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். மனசுக்கு நிறைவு கிடைக்கும். நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இன்னைக்கு வந்து கைக்கூடி வரும். இதோட சொந்தமா தொழில் செய்யறீங்களா? வரவுக்கு குறைவில்லை, நல்ல வளர்ச்சி இருக்கும். தொழில் நீங்க திட்டமிட்ட மாதிரியே அடுத்தடுத்து கொண்டு போகலாம். உங்களை போட்டியாளர்கள்லாம் உங்ககிட்ட போட்டி போட முடியாம திணறடிக்க போறீங்க. இதோட வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் பணியிட சூழல் சாதகமா இருக்கு. கூட வேலை பார்க்குறவங்க இத்தனை நாளா உங்களை புரிஞ்சிக்காம நிறைய இடைஞ்சல கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு அவங்களுக்கே நீங்க உதவி செஞ்சிருப்பீங்க. அதன் காரணமா அவங்க செய்த தவறை உணர்ந்து உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உங்களுடைய வேலைக்கு அவங்க உதவிகரமா நடந்துப்பாங்க. ஸோ ஒட்டுமொத்தமா இன்னைக்கு விவசாயிகளுக்கும் சரி சிறப்பான நாள் தான். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வாக்கு வன்மையால வளம் காணக்கூடிய நாள்னு சொல்லலாம். மாணவர்களுக்குமே சிறப்பான நாள். போட்டித் தேர்வுக்கு தயாராகிறங்க, இல்லை வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, யாராக இருந்தாலும் சரி, அரசாங்க உத்தியோகத்திலே இருந்தாலும் சரி, அனுகூலம் சூப்பரா இருக்கு. எந்த விதத்திலையும் குறை சொல்ல முடியாது. நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சாதகமே. அந்த ஒரு சதவீதம் அப்படிங்கிறது கொஞ்சம் நீங்க உஷாரா இல்லை, கவனக்குறைவா நடந்துட்டா மட்டும்தான் கொஞ்சம் தடுமாற்றம் வருமே தவிர்த்து மற்றபடி சிறப்போ சிறப்பு. ஓகேங்களா? மேலும் இந்த நாள் சிறப்பாக இருக்கிறதுக்கு நாள் முழுக்கவே காலபைரவர் வழிபாடு பண்ணலாம். இதோட இந்த நாள் சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். காகத்திற்கு எள் கலந்த சாதம் கொடுக்கலாம். எல்லாத்துக்கும் மேல நீங்க சனி பகவானையும் வழிபாடு செய்வேனா, விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வேனா, ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யலாம். இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணுங்க, ஊனமுற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்க, முதியோர்களுக்கு உதவி பண்ணுங்க, படிக்க முடியாம தவிச்சிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கு படிப்புக்கு உதவி பண்ணுங்க. இப்படி இல்லாதவர்களுக்கு உதவி செய்தால் அந்த சனீஸ்வர பகவானுடைய கருணை பார்வை உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து அஷ்டம சனியில வந்து மாட்டிட்டு முழிச்சிட்டு கூடிய சிம்ம ராசிக்கு சனி பகவானுடைய கருணை பார்வை கிடைச்சதுன்னா ஒட்டு மொத்தமா அஷ்டம சனியால வரக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே, அது மழையளவு வரக்கூடிய பிரச்சனை பனி மாதிரி விலகும், தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடும். இதுதான் உண்மை. இதோட இந்த நாள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சாம்பல் நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. உடையாவோ அல்லது ஏதாவது ஒரு பொருள் ரீதியாவோ அல்லது ஏதாவது ஒரு கர்ச்சீஃபாவது இந்த கலர்ல கூட வச்சுக்கோங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இதோட இந்த நாளுடைய நட்சத்திர பலன்கள் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது மாற்றத்தை தரக்கூடிய நாளா இருக்கு. நினைச்சது நிறைவேறக்கூடிய நாளா இருக்கு. குடும்பத்தில் கூடிய நெருக்கடிகள் விலகக்கூடிய நாளா இருக்கு. பயணங்கள் மேற்கொள்வதை மட்டும், அதாவது வெளியூருக்கு போயிட்டு வரேன் அப்படின்றீங்களா, அந்த மாதிரி பயணங்களை திட்டமிட்டு போயிட்டு வாங்க. இல்ல முடியாத பட்சத்துல முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது சிறப்பு. அடுத்து பூர நட்சத்திரம், தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே போல உறவுக்காரங்க உதவி செய்வாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புமே பூர்த்தி ஆகுங்க. பொதுவாக சொன்னா லாபகரமான நாள். அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், பிரச்சனைகள் குறையக்கூடிய நாள். உங்களுடைய முயற்சிக்கு இன்று ஆதாயம் கிடைக்கும், பணப்புழக்கம் அதிகமாகும். இதோட குடும்ப பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தால காரியங்கள் அனுகூலமாகும்.